பதிவை பார்க்கும் Sakthi Kitchen நண்பர்களுக்கு வணக்கமும் நன்றியும். இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கருப்பட்டி மிட்டாய். இது வந்து இந்த ரெசிபி ஏற்கனவே நான் போட்டிருக்கேன். ஆனால் எனக்கு வந்து அது நல்லா வரல. நல்லா வராமல் ஆனாலும் அதை அப்படியே வீ வீடியோவாகவே போட்டுட்டேன். இன்றைக்கி அதை மறுபடி முயற்சி பண்ண போகிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, நேற்று வந்து ஒரு டிஷ்ஷு செய்கிறதுக்கு கருப்பட்டி வாங்கினேன், அது இருந்தது. அதனால வந்து மிச்சம் இருந்தது. அதனால் அதை வந்து அப்படியே இதுக்கு யூஸ் பண்ணி பார்க்கலாமான்னு. ஆனால் ஒன்று, நான் முதல் தரம் செய்யும்போது அந்த கருப்பட்டி மிட்டாய்க்கு மாவு என்னென்ன எப்படி சேர்ப்பாங்களோ அது படி செஞ்சேன். எனக்கு அந்த டிசைன் தான் வரல. இந்த தடவை வந்து சாதாரண இட்லி மாவில் தான் நான் வந்து இதை செஞ்சு பார்க்க போகிறேன். இட்லி மாவும் கருப்பட்டியும் வச்சு இந்த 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 கருப்பட்டி மட்டும் கரைஞ்சிருச்சுன்னா நம்ம வந்து இதை வேற ஒரு பாத்திரத்துக்கு வடிகட்டி அது வந்து கொஞ்சம் திக்காகிற அளவுக்கு ஆக்க ஆகணும். கொஞ்சம் திக்காகணும். அதே நேரம் வந்து நம்ம அந்த மாவை வந்து எண்ணெயில் பிழிவோம். அதை பிழிஞ்சு எடுத்து அந்த கருப்பட்டியில் போடும்போது, கருப்பட்டி சாறில் போடும்போது அந்த அது வந்து கருப்பட்டி சாறை உறிஞ்சணும். அந்த மாதிரி இருக்கணும். ரெண்டுமே அந்த மாவுவே மாவுமே அப்படி இருக்கணும். கருப்பட்டி சாறும் கரெக்டான பதமாக இருக்கணும். வரலைங்கும்போது என்ன எதுக்கு அப்படின்னா முயற்சி செஞ்சு பார்க்கறதுக்குள்ள தப்பு இல்லை இல்லையா? இந்த பாருங்க கொதிக்குது. முயற்சி செஞ்சு பார்க்கறதுக்கு நாங்கள் தான் கிடச்சோமா அப்படின்னா இல்லை, அப்படி இல்லை. நல்லா இருந்தால் நீங்கள் வாங்க, நல்லா இல்லைன்னா அப்பவும் வாங்க. இருங்க, இந்த கருப்பட்டி மட்டும் கரையட்டும். கருப்பட்டி கரைஞ்சிருச்சு. அதை வந்து நான் இந்த பக்கம் ஸ்டவ்வுக்கு மாற்றிட்டேன். ஆனால் வந்து இதை வந்து நான் மறுபடி அடுப்பு எரிய வச்சு காயச்ச போகிறதில்ல. ஏன்னா வந்து அதுவே நல்லா பிசு பிசுப்பாக பிசு பிசுப்பாக இருக்குது, பிசு பிசுன்னு இருக்குது. அதனால இதுக்கு மேலே இதை காய்ச்ச வேணாம். இந்த பக்கம் அடுப்பில் எண்ணெய் வச்சிருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் அந்த மாவை வந்து இதில் பிழிஞ்சு பார்க்கலாம் எப்படி தான் வருதுன்னு சொல்லிட்டு. இது வந்து இந்த கருப்பட்டி மிட்டாய் வந்து ஜிலேபி மாதிரி ஜாங்கிரி மாதிரி எல்லாம் ரவுண்டாக போட மாட்டாங்க. இது வந்து நீள நீளமாக போடுவாங்க.
இப்போ வந்து பெரும்பாலும் கருப்பட்டி விலை ஜாஸ்திங்கிறதுனால வெள்ளத்தில் தான் செய்கிறாங்க. வெள்ளம்னா நான் சொல்கிற கருப்பட்டி பனை வெல்லம். அந்த அந்த வெல்லம் வந்து அந்த கரும்பு சாறில் வர்ற வெல்லம் அப்படி தான் நினைக்கிறேன். கரும்பு சாறில் தான் அது உருவா செய்வாங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான். நான் வந்து இன்னைக்கு கருப்பட்டியில் தான் செய்ய போகிறேன். சீனி மிட்டாய் எங்களுக்கு பிடிக்காது, வாங்கவே மாட்டோம். கருப்பட்டி மட்டும் மிட்டாய் மட்டும் எங்கேயாவது நல்லா கிடைக்கும் அப்படின்னு சொன்னால், ஒரிஜினல் கிடைக்கும்னா போய் வாங்குவோம். சரி, இப்போ இந்த எண்ணெய் காயட்டும். ம் இது மாவு மாவு தண்ணியாக இருக்கு. இது அப்போ முறுக்கு முதல்ல ஊற்ற பிழிஞ்சு விட்டது வந்து இந்த மாதிரி தான் வந்திருக்கு. ரெண்டாவது கொஞ்சம் ட்ரை பண்ணுவோம். ஆனால் வந்து மாவு ரொம்ப தண்ணியாக இருக்குது. அதுவும் ஒரு காரணம், எனக்கு பிழியறதுக்கு வரலை. இதை எடுத்து அப்படியே அந்த கருப்பட்டி சாறில் போட்டுடலாம். மாவு தண்ணியாக இருக்கிறதுக்குள்ளே என்ன ஆகுதுன்னா, நான் அமுக்கிறதுக்குள்ளேயே அது வந்து மாவு டிசைன் கரெக்டாக வருது. ஆனால் மாவு தண்ணியாக இருக்கிறதுனால அது கொஞ்சம் எசகு பிசகாக வந்துடுது. இந்த மிட்டாய் எப்படி இருக்குன்னா, இப்படி வளைஞ்சு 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 ஸ்ட்ரைட்டாக தான் இருக்கும். ஜிலேபி மாதிரி ஜாங்கிரி மாதிரி ரவுண்டாக வராது. இது அழகாக அப்படி கோலம் பார்டர் போடுவோம் இல்லையா, அது மாதிரி வரும். இது வந்து மாவு தண்ணியாக இருக்கிறதுனால பாருங்கள், பெரட்டி போடுறது கூட முடியல. கொஞ்சம் நிதானமாக பதட்டம் இல்லாமல் பிழிஞ்சேன். இப்போ வந்திருக்கு பார்த்தீங்களா? இது மாதிரி தான் டிசைன் இருக்கும் அங்கே விற்கிற கடையிலெல்லாம். ஒரு கோவிலுக்கு போவோம், ஆற்றோரத்தில் கோவில். நாங்கள் வந்து சாமியெல்லாம் கும்பிட்டு சாயந்தரம் வாக்கில் அப்படியே பொழுது சாய நான் வாக்கிங் போகிறது மாதிரி நடந்து ஊருக்குள்ளே வருவோம். ஊருக்குள்ளே வந்தால் இந்த ஆயிரம் நாங்கள் நிறைய ஆயிரக்கணக்கான பேர் கூடுவோம் அங்கே. அங்கே வந்து இந்த கடை எங்களுக்காக ஸ்பெஷலாக ஒரு அஞ்சு நாள் போட்டிருப்பாங்க. சுட சுட அப்படியே கருப்பட்டி, ஒரிஜினல் கருப்பட்டி மிட்டாயை சுட சுட செஞ்சு நம்ம கண்ணெதிரிலேயே கொடுப்பாங்க. ஒரு நூறு கிராம் இரநூறு கிராம் அப்படி வாங்கி சாப்பிட்டுட்டு, அப் மிக்சர் சேவு இதெல்லாம் கூட சாப்பிட்டுட்டு காப்பி குடிச்சிட்டு அப்படியே திரும்ப கோயிலுக்கு போயிடுவோம். கோயிலில் அஞ்சு நாள் இருப்போம். அஞ்சு நாளும் இதே மாதிரி தான் நடக்கும். ஆனால் இப்போ அவங்க காரணம் என்னன்னு தெரியல, கடை போட காணோம். போட்டிருக்கேன், இப்போ வந்திருக்கு பார்த்தீங்களா எப்படி? இது மாதிரி தான் இன்னும் நீளமாக இருக்கும் அந்த மிட்டாய். மிட்டாயின்னு தான் சொல்லுவோம், கருப்பட்டி மிட்டாய், சீனி மிட்டாய். அதை எடுத்து எண்ணெயில் போ இது கருப்பட்டி சாறில் போட்டிருக்கேன் பாருங்கள். மாவும் தண்ணியாக இருக்கிறதுனால அந்த பாக்கெட்டில் நான் போட்ட ஹோலும் கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால உங்களுக்கு இப்படி வந்திருக்கு. ஆனாலும் டிசைன் வந்துருச்சு. தோல்வி தான் வெற்றிக்கு முதல் படி ஆச்சுங்க. நீங்கள் இதுவரை கண்டிராத டிசைன்களில் கருப்பட்டி மிட்டாய் இந்த ஒன்று தான் அப்படியே வந்திருக்கு. இப்போ இது என் குற்றம் அல்ல, மாவு தண்ணியாக இருந்துச்சு. இன்னி என்ன பண்ணுவேன் அதை கண்டுபிடிச்சிட்டேன். இன்னொரு தரம் விட மாட்டேன் நான். எத்தனை தரம் படையெடுத்தார் கஜினி முகமது, நம்ம என்ன சும்மாவா? இன்னும் முயற்சி பண்ணுவேன் நான். இந்த வந்துருச்சு பார்த்தீங்களா? இப்படி தான் இருக்கும். இன்னும் கொஞ்சம் நீளமாக இருக்கும். அதை அப்படியே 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 அடுக்கி ரவுண்டு ஷேப்பில் வச்சுருப்பாங்க உயரமாக கடையில். பார்த்தா பைசா நகரத்து சாஞ்ச கோபுரம் மாதிரி இருக்கும். ஆனால் இது வந்து சாயாமல் நல்லா கரெக்டாக நிற்கும். என்ன இருந்தாலும் நம்ம வீட்டில் எப்படி செஞ்சு செஞ்சு சாப்பிட்றதுல இருக்கிற சுகம் வருமா? கோழி குருடாக இருந்தாலும் குழம்பு ருசியாக இருக்குது. இந்த பாருங்க, அவ்வளோ ஒரு ருசியாக இருக்குது. ம் கடிச்ச உடனே கருப்பட்டி அப்படியே ஜிவ்வுன்னு அது மிட்டாய்க்குள்ளே இருந்து ஓடியாருதுங்க. அது நல்லா உறிஞ்சி இருக்குது, சூப்பராக இருக்குது. இதை பார்த்தீங்களா? ஒரு யானை, யானையோ பறவையோ தும்பிக்கையோ மூக்கோ நீட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு குரங்கு, இது குரங்கோட பின்பகுதி ஒரு குட்டியை தூக்கிட்டு போகிற மாதிரி இருக்குது. இப்படியெல்லாம் நம்ம கற்பனை செஞ்சு பார்க்க முடியுமா? எப்படி செஞ்சுருக்கேன் பாருங்க. நான் வந்து இந்த மிட்டாய் செய்முறைக்கு இது ரெண்டாவது முறை. நீங்களாம் புதுசாக இருந்தீங்கன்னா வாங்க. அதான் சொன்னேனே, கோழி குறும்பு குருடாக இருந்தாலும் குழம்பு ருசியாக இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? வாங்க சாப்பிட. வருஷமாக வந்துடாம அப்படியே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு, லைக் பண்ணிவிட்டு, ஷேர் பண்ணிவிட்டு, நல்லா என்ன மாதிரி இல்லாமல் நல்லபடியாக சமைச்சு ஷேர் பண்ணி லைக் பண்ணி சாப்பிட்டு சந்தோஷமாக கமெண்ட் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைபும் பண்ணிவிட்டு அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கிறதுனால பெல் பட்டனை கிளிக்கிட்டு வாங்க.
இந்த வீடியோவை நீங்கள் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. மனசார சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. ஏன்னா இதை வச்சு நீங்கள் எதுவும் பழகலாம் முடியாது. சரி, ஓவராக பேசிகிட்டு இருக்கேன், போய் போயிட்டு வரேன்.